இன்றைக்கி புது ரெசிபி மாதம்பட்டி ரங்கராஜன் அண்ணாவோட அரிசி பருப்பு சாதமும் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல். இந்த லஞ்ச் காம்போ தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிஷ் தான், ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான டிஷ்ஷு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல அரிசி பருப்பை ஊற விட்டுக்கலாம். வீட்டில் நம்ம எப்பயும் நார்மலாக செய்கிற புழுங்கல் அரிசி தான். பொன்னி புழுங்கல் அரிசி மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை இந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு அதே மெஷரிங் கப்பில் அரை கப்புக்கு துவரம் பருப்பு. நீங்கள் எந்த அளவுக்கு அரிசி எடுக்கிறீங்களோ அதில் பாதி அளவுக்கு துவரம் பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த பருப்பை அரிசி கூட சேர்த்து நல்லா தண்ணி சேர்த்து நல்லா களைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா இதை வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் நல்ல தண்ணி சேர்த்து ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறட்டும். இந்த டைமுக்கு இந்த அரிசி பருப்பை ஊற விட்டால் தான் அரிசிக்கு ஈக்குவலாக அந்த பருப்பும் நல்லா வெந்து வரும். இப்போ ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊற விட்டுருக்கோம். பாருங்கள், அந்த அரிசி பருப்பு எந்த அளவுக்கு ஊறிருக்குன்னு தெரியும். இப்போ இதில் இருக்கிற தண்ணி நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு நம்ம இதை தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு நான் ஒரு சின்ன குக்கர் ஹீட் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு நாலு ஸ்பூன் சமையலுக்கு பயன்படுத்துகிற நார்மல் எண்ணெய் தான், அதை சேர்த்துக்கலாம். இது நல்லா காஞ்சதும் கடுகு உளுந்து ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு பச்சை மிளகாய் கீறினது, ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகாய் ஒன்று பாதியமாக கிள்ளி இது கூட சேர்த்து எண்ணெயில் லேசாக ஃப்ரை பண்ணிக்கலாம். லேசாக ஃப்ரை பண்ணதுமே இதில் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தான் நல்லா கலந்து கொடுக்கணும், இல்லைன்னா கலர் மாறிடும். இது கூடவே நூறு கிராம் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். முழுக்க முழுக்க இதில் சின்ன வெங்காயம் தான் ஆட் பண்ணணும், பெரிய வெங்காயம் சேர்க்க வேண்டாம். இப்போ இது ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கணும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதும் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாகவே இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கிக்கணும். இந்த மாதிரி முழுசு முழுசாக தெரியவே கூடாது. இந்த அளவுக்கு நல்லா குழைவாக வதக்கிக்கலாம். இப்போ இது கூட மசாலா பொடி, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி அப்படியுமே சேர்த்துக்கலாம். ஆனால் இன்றைக்கி நான் வெறும் குழம்பு மிளகாய்த்தூள் தான் ஆட் பண்ணுறேன். இப்போ மிளகாய்த்தூள் சேர்த்து ரொம்ப நேரம் கலந்து கொடுக்காம லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்த அரிசி பருப்பு அளவுலேருந்து ரெண்டு மடங்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம எப்பயுமே நார்மலாக வீட்டில் ஒரு டம்ளர் அரிசி போட்டோம் அப்படின்னா ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்ப்போம். அதே மாதிரி தான் இன்றைக்கி ஒன்றரை டம்ளருக்கு சேர்த்ததுனால மூணு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூட இதுக்கு தகுந்த உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கல் உப்பாக ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா ஒரு கொதி வரணும். இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்த பிறகு அரிசி பருப்பை சேருங்க. தண்ணி ஊற்றுனதுமே நம்ம அரிசியை சேர்த்துட்டோம் அப்படின்னா அரிசி வெந்துடும், பருப்பு வேகாமல் இருக்கும். இந்த மாதிரி ஒரு கொதி வந்த பிறகு சேர்த்தோம் அப்படின்னா நல்லா ஈவனாக அந்த பருப்பும் அரிசியும் ஒரே மாதிரியாக வெந்து வரும். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு இதை விசில் வச்சுக்கலாம். சரியாக ஒரு மூணு விசில் வைங்க, கரெக்டான பக்குவத்தில் வெந்து வரும்.
இப்போ மூணு விசில் வச்சு ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிருக்கு. இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ இதை மிக்ஸ் பண்ணக்கூடாது. மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணணும். நல்லா பொடி பொடியாக நறுக்குன்னா பத்து பல்லு பூண்டை போட்டுக்கோங்க மேலே இந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு அரை ஸ்பூன் மிளகு இடி உரலில் நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி அரை ஸ்பூன் சீரகமும் அதே மாதிரி ஒன்றும் பாதியமாக இடிச்சிட்டு இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூனுக்கு தேங்காய் துருவல், ஃப்ரெஷ் தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நல்லா வாசத்துக்கு பொடியாக நறுக்கின கொத்தமல்லி போட்டு தேங்காய் எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு இதுக்கு மேலே அப்படியே நல்லா இதை ஊற்றிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட் டைம் இந்த அரிசி பருப்பு சாதம் செஞ்சேன். செய்யறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு, சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ்ஷாக உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். அதுவுமே ரொம்ப சிம்பிளான டிஷ் தான். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இரநூறு கிராம் கத்திரிக்காய், நூற்றி ஐம்பது கிராம் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸுகளை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கத்திரிக்காவை சைஸாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி உருளைக்கிழங்கும் இந்த சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டும் வேகும்போது சரியான பக்குவத்தில் வெந்துடும். இதை தண்ணியில் சேர்த்து வச்சுருங்க. வெளியில் வச்சுட்டிங்கன்னா ரெண்டு காயுமே கருப்பாக மாறிடும். இப்போ செய்ய போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுட்டு நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு கடாய் ஹீட் பண்ணியிருக்கேன். நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பொரியட்டும். இது கூட கருவேப்பிலை ஒரு இனுக்கு போட்டு சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம், ஐம்பது கிராம் பெரிய வெங்காயம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா முழுவதுமாக சின்ன வெங்காயம் ஆட் பண்ணலாம். நெக்ஸ்ட் இது கூட காரத்துக்கு வரமிளகாய் ஒரு நாலு சேர்த்துக்கிறேன். இதை நீங்கள் கிள்ளியும் போடலாம், கிள்ளாமையும் போடலாம். காரம் நல்லா இறங்கிரும். இப்போ இதை சேர்த்து லேசாக வதக்கிடலாம் இந்த அளவுக்கு. இப்போ இந்த அளவுக்கு வதக்கி விட்டு ஒரு நாலு பல்லு பூண்டு நல்லா நச்சு சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு செய்கிறதுனால பூண்டு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடியும் ரெண்டு ஸ்பூனுக்கு குழம்பு மிளகாய் தூள். காய் சேர்த்த பிறகு அந்த மாதிரி மசாலா சேர்க்காம இந்த மாதிரி வெங்காயத்தை கூட சேர்த்துட்டிங்க அப்படின்னா அந்த பொரியல் பார்த்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி சேர்க்குறேன். இப்போ இதை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டு கட் பண்ணி வச்சு அந்த கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கையும் நல்லா வேக விட்டுக்கலாம். சிம்மில் வச்சு தான் வேக விடணும். கத்திரிக்காய் டக்குன்னு வெந்துடும், உருளைக்கிழங்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்போ ஈவனாக வேகிறதுக்கு நீங்கள் சிம்மில் வச்சு நல்லா வேக விட்டிங்கன்னா நல்லா ஈவனாக வெந்துடும். இப்போ பொரியலுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இடையில இடையில நீங்கள் தண்ணி தெளித்து இதை வேக விடலாம். நல்லா சுருளை வெந்து வரும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வேண்டான்றவங்களுக்கு லேசாக தண்ணி அப்பப்போ தெளித்து மூடி போட்டு அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டு பத்துலேருந்து பன்னிரெண்டு நிமிஷமாவது ஆகும் இது ரெண்டுமே நல்லா வெந்து வர்றதுக்கு. இப்போ இதை மூடி போட்டு நல்லா சுருளை வேக விட்டு பார்க்கலாம். இப்போ பன்னிரெண்டு நிமிஷம் ஆச்சு எனக்கு கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் வெந்து வர. பாருங்கள், அந்த கத்திரிக்காய் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு தெரியும். ரொம்ப குழஞ்சி கிளண்டுறாமல் நல்லா எடுத்து சாப்பிட்ற மாதிரியான இருக்கணும் அந்த கத்திரிக்காய். உருளைக்கிழங்கும் பர்ஃபெக்டாக வெந்துருச்சு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு இறக்கிருங்க. ரொம்பவே சிம்பிளாக கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பிளேட்டிங் பண்ணிடலாம் வாங்க. சுட சுட நல்லா டேஸ்ட்டாக அரிசி பருப்பு சாதத்து கூட கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியலோட ஊறுகாய் தயிரோட இந்த லஞ்ச் காம்போவை சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபியை சொன்ன மாதம்பட்டி ரங்கராஜன் அண்ணாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள். நீங்களும் இந்த லஞ்ச் காம்போவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.